உங்களோட பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா பார்ட்னர் கூட நீங்க எந்த தப்புமே பண்ணாம அடிக்கடி சண்டை வருதா? நான் என்னதான் பண்ணாலும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்றாங்க, ஏன் இவ்வளோ டாக்ஸிக்கா இருக்காங்கன்னு உங்களுக்கு அடிக்கடி தோணுதா? உங்களோட பார்ட்னரோட பர்சனாலிட்டி பார்டர் லைனா இருக்கலாம். உங்களோட பார்ட்னருக்கு பார்டர் லைன் பர்சனாலிட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். Number one, fear of abandonment. அதாவது உங்க பார்ட்னர் எப்பயுமே வந்து நீங்க அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. நீங்க என்னதான் அவங்க கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அவங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டிங்கிறது அதிகமா இருக்கும். Number two, unstable intense relationships. தமிழ்ல இதை வச்சா குடுமி அடிச்சா மொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னு, ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, இல்லைன்னா கம்ப்ளீட்டா டிட்டாச் பண்ணிடுவாங்க, உங்களை ஒதுக்கிடுவாங்க. Number three, unstable self image. அவங்கள பத்தின ஒரு அபிப்பிராயம் அவங்களுக்கு எப்பயுமே ஸ்டேபிளாவே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சில சமயங்கள்ல தான் ரொம்ப ப்ரெஷியஸ் அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு சில சமயங்கள்ல நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி மாறி மாறி ஒரு செல்ஃப் எஸ்டீம் இருக்கிறது ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தும். Number four, rapid mood changes. அதாவது ரொம்ப அதிகமான சோகமோ இல்ல அதிகமான சந்தோஷமோ சட்டு சட்டுன்னு மாறிக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரே மாதிரியான மனநிலைமையில ரொம்ப நேரம் இருக்கிறது அப்படிங்கிறது இல்ல ரொம்ப நாட்கள் நிலைச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். Number five, persistent feeling of emptiness. விரக்தியா இருக்கு, எம்டியா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அடிக்கடி அவங்க சொல்றதை வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணலாம். Number six, impulsive and dangerous behaviour. அடிக்கடி தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறதுக்கான பிஹேவியர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். சின்ன எமோஷனல் சண்டையாக இருக்கலாம், அவங்கள பாதிக்கக்கூடிய ரொம்ப சாதாரணமான விஷயமா கூட இருக்கலாம். பட் அதுக்கு அவங்களே அவங்க பனிஷ் பண்ணிக்கிற மாதிரி உங்களையும், அதாவது உங்களோட பார்ட்னரையும் பனிஷ் பண்றதா நினைச்சுக்கிட்டு அவங்கள அவங்களே ரொம்ப ஃப்ரீக்வெண்டா காயப்படுத்திப்பாங்க. Number seven, anger management issues.
நீதானே வெறி பிடிக்க வச்ச.
கோபம் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப ஈஸியா கோபம் வந்துரும். அப்படி வரக்கூடிய கோபம் அப்படிங்கிறது சுத்தமா கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. Number eight, temporary paranoid thoughts or beliefs. இதை வந்துட்டு இங்கிலீஷ்ல வந்து மைக்ரோ சைக்காட்டிக் எபிசோட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தன்னோட பார்ட்னர் தனக்கு உண்மையா இல்லைன்னோ தனக்கு எதிரா ஏதோ பண்றாங்கன்னோ கற்பனையா ஒரு பிரமையினால அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இந்த டெம்பரரி சைக்கோசிஸ் அப்படிங்கிறது. இதுல தவறான நம்பிக்கை மட்டும் இல்லாம காதுல யாரோ பேசுற மாதிரி, உருவம் தெரியற மாதிரி கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒருவேளை உங்களோட பார்ட்னருக்கோ இல்ல உங்களுக்கோ இதே மாதிரியான தொந்தரவுகள் இருந்துச்சு
ஏ சோழமுத்தா போச்சா?
உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்டயோ இல்ல மனநல மருத்துவர், அதாவது சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டு போய் ஃபர்ஸ்ட் ஒரு கப்பிள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. கப்பிள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது பர்சனாலிட்டி அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான பர்சனாலிட்டி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலிங் மெத்தட்ஸும் இருக்கு, ஒரு சில சமயங்கள்ல மெடிசன்ஸும் இருக்கு உங்களோட கண்டிஷனை பெட்டர் ஆக்கிறதுக்கு. நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். சரியான ஜோடியை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு வெறுமனா உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மட்டும் போதாது. நிறைய டைம் எடுத்துக்கோங்க. சரியான ஆட்கள் கூட சந்தோஷமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. Happiness is a choice. நன்றி, வணக்கம்.